அன்பார்ந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்கள், மிதுனராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது, என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்துனாலே மிதுனம், கன்னி இவங்க ரெண்டு பேருமே சாதுக்கள். யார்கிட்டையும் ஒரு கடுமையாக பேச மாட்டாங்க. ஏன்னா புதன் இருக்கிறதுனால மனசுக்குள்ளே ஊர்பட்ட விஷயம் இருக்கும், வெளியில் வெளிப்படுத்த மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு திறமை வேணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமே தெரியாது, ஒரு விஷயத்தை வச்சுன்னு ஒரு நாள் பூரா படபடப்படன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருத்தர் தான் இருப்பாங்க, பத்து ஆம்பளைக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கிறவன் பேசவே மாட்டான், அமைதியாக இருந்துப்பான். இந்த மிதுனராசியும் கன்னிராசியும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும், வெளிப்படுத்த முடியாது. ஆனால் அந்த விஷயமே இல்லாத சில பேர் நிறைய வெளிப்படுத்துவார். காரணம் அதனுடைய கிரக அமைப்பு. ஏன்னா புதனுடைய வீடு பார்த்தா ஒன்று கற்றுப்பீங்க, ஆனால் அதை வச்சு கற்றுண்டுமே அதில் நம்ம முன்னேறுவோங்கிறது பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய எல்லாத்துலேயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சக்கூடியவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மௌனமானவர்கள், ஞானிகள், அறிவாளிகள், இப்படியெல்லாம் சொல்லலாம். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இவ்வளோ நாளாக பாவம் நீங்களும் ஜென்ம குருவில் பயங்கரமாக கஷ்டப்பட்டுருக்கீங்க, இங்கேயும் அங்கேயும் அலையிறீங்க. ஜென்மகுரு ராமர் வனத்திலே, ராமரே வனவாசம் போன நேரம் வீடு பாதி அங்கே பாதி இப்படின்னு அங்கேயும் இங்கேயும் ஒரு நிரந்தரம் இல்லாமல் ஒரு கஷ்டமாக அலைய. ஏன்னா வீடு வேண்டாம், மனைவி வேண்டாம், மக்கள் வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டார் ராமர். ராமர்னா மகாவிஷ்ணு. ஏன்னா ஜென்மத்தில் குரு வந்தப்போ அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கீங்க. இப்பவும் குரு உங்கள் ராசியில தான் இருக்கார். ஆனால் அதிசாரம் அப்படிங்கிற வகையில் இரண்டாம் இடத்துக்கு போயிட்டதுனால மிகச்சிறப்பு. ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் தான் ராஜா. குரு மறுபடியும் உங்களை வந்து தொடர வரைக்கும். அப்போ அபரிமிதமான யோகம், திடீர் திருமண யோகம் ஏற்படும். இந்த மாதிரி டைமில் நாமளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். திடீர் விவாக யோகம், காந்தர்வ விவாகம், காதல் திருமணம், பார்த்தோன்னே கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே மாதிரி வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது உண்டு. பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கி மகிழலாம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்குண்டான ஹோப்ஸ் தெரியும். குழந்தைகள் ஏற்கனவே இருந்தால் அவங்க மூலம் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சில பேர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக போகலாம். நம்ம செய்கிற வேலையில் மேலதிகாரிகள்கிட்ட ஒரு பாராட்டும் புகழும் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. இருக்கிற இடத்துலையே ஜெயிக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. ஆபரண தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. பேச்சுவார்த்தையினால் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. நம்மளுடைய சரீரத்தில் ஒரு காந்தம், தேஜஸ் அப்படிங்கிறது உண்டாகும். உடம்புலேயே ஒரு ஒளி உண்டாகும். பார்த்தீங்கன்னாலே உங்களால் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு ஞானம் அப்படிங்கிறது, மூஞ்சியில் ஒரு பிரகாசம், தெளிவு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்குன்னா முகப்பொலிவுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். ஏன்னா குரு வந்து அப்படி இருக்கிறதுனால அதிசாரத்தில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது, மிகச்சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருத்துவம், சுகாதாரம், உணவு, காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் இந்த மாதத்தில் ஒரு அது அபரிமிதமான யோகம், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது.
சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், மிகச்சிறப்பு. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் அப்படின்னாலே கண்டிப்பாக பெண்கள் மூலம் சந்தோஷம், ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் சந்தோஷங்கள், புதிய தொடர்புகள், நட்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். குடும்ப பொருளாதாரம் உயரும். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்கள் பேச்சால் நிறைய பேர்த்து பேசி பேசி மகிழ்ச்சி காணலாம். பேச்சினாலே சந்தோஷம், சாப்பாடு வேண்டாம், தூக்கம் வேண்டாம், பேச்சிலே சந்தோஷம் உண்டாகும். ரெண்டாவது கலத்திரக்காரகன் அவர், அதனால் அப்படி சொன்னேன். ரெண்டாவது தனகாரகன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொருளாதாரம் ஓரளவு சீராக தான் இருக்கும், குறைவு இருக்காது. இந்த மாதத்தில் சமாளிச்சிடலாம், கவலைகள் அப்படிங்கிறது கிடையாது. புதிய பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது உண்டாகும். குடும்ப அமைப்பும் சிறப்பாகும். சில பேருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு, ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால. மூன்றாம் இடத்துல சூரியன் கேது மிகச்சிறப்பு. சகோதர சகோதரிகள் மூலம் அனுகூலங்கள் உண்டு. சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி. உங்களால் உடன் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகம், பதவி உயர்வு, அவங்க மேலே இருந்த பிளேம்ஸ், கெட்ட பெயர், அசிங்கம், அவமானங்கள்லாம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி ஒரு அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். அரசாங்க பதவிக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கும் அந்த பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். கேது வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஞானம், அறிவு, கல்வி இதெல்லாம் உண்டாகும். விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். நரம்பு சம்பந்தமான நோய் அப்படிங்கிறது விலகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உணவகங்கள் நடத்தக்கூடியவங்க, பேக்கரி, ஹோட்டல்ஸ் வச்சுருக்கிறவங்க, டீ ஷாப் வச்சுருக்கிறவங்க, தின்பண்டங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கோவில் கட்டுபவர்கள், ஸ்தபதிகள், அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், அறநிலையத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சிறப்பு. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு. அது போக குறிப்பாக சொல்ல போனோம்னா இயல், இசை, நாடகம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா. சினிமான்னா அதுக்குள்ளே எல்லாமே வந்துடும். சும்மா நடிக்கிறவங்க மட்டும்தான் கிடையாது. பாட்டு பாட்டு எழுதுகிறவன், சின்ன சின்ன லைட் மேன்லேருந்து அத்தனை பேருமே அந்த துறையில் தான் இருப்பாங்க. ஏன்னா கேது தான் அதுக்குள்ளே அதிபதி. அவர் நல்ல இடத்துல இருந்தால் தான் இந்த ப்ரெஸ், மீடியா, பத்திரிகை இதெல்லாமே. இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி இதுவும் பத்திரிக்கை தான், நான் பேசுகிறதும் யூடியூப்பும் இதில் சேர்ந்தது தான். நான் உங்களுக்கு முன்னாடி பேசுகிறேன்னா அந்த கேது எனக்கு நல்லா இருந்தால் தான் இந்த மாத பலனே நான் சொல்ல முடியும். இப்போ இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க எல்லாமே, உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதம் மிகச்சிறப்பு மிதுனராசி நேயர்களுக்கு. நான்காம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு. உயர்கல்வி, ஞானம், அறிவு இதெல்லாம் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அதிக முன்னேற்றத்தை ஏற்படலாம். கலைத்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு சிறப்பு அதிகரிக்கிறது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய். கண்டிப்பாக பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள், இவங்க இந்த மாதிரி தொழில் இருக்கிறவங்க நல்லது. கால்நடை பராமரிப்பு பண்ணக்கூடியவர்களுக்கு நல்லது. மருத்துவ தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்லது. இந்த மாதத்தில் இவங்கெல்லாம் அதிகப்படியான வருவாய் அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கலாம். ஒன்பதாம் இடத்துல சனி ராகு, அதுவும் சிறப்பு. வெளிநாடு போக்குவரத்து அமைப்புகள், நண்பர்கள், அதிக நண்பர்கள் உண்டாவார்கள். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தால் நண்பர்கள் மூலம் நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நண்பர்கள் மூலம் செலவும் உண்டாகும். சனியோட ராகு இது ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். சொந்த ஜாதகத்தில் சனி ராகு எங்கே இருக்குன்னு பார்த்தா இதை சரியாக சொல்ல முடியும். நண்பர்கள் மூலம் நன்மையும் உண்டாகலாம், தீமையும் உண்டாகலாம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்னு வச்சுக்கலாம் இந்த செப்டம்பர் மாதம். பொதுவாக மிதுனராசி அப்படின்னு எடுத்துனோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள், அதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னா தொண்ணூறு சதவீத நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள், மற்ற எல்லாருக்குமே தொண்ணூறு சதவீத நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகுது. இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் நான் எப்போதும் சொல்கிறது தான், மாதந்தோறும் தமிழ் மாதத்திற்காக இருக்கட்டும், ஆங்கில மாதத்திற்காக இருக்கட்டும், ஒவ்வொரு கிரகமும் மாதத்தில் ஒரு அஞ்சு கிரகங்கள் அப்படியே மாறிண்டே இருக்கும். மாறிண்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நன்மை தீமைகள் அப்படிங்கிறது, ஏற்கனவே தீமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், இப்போ எல்லா பன்னெண்டு ராசியுமே நன்மைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாலு ராசிக்கு நன்மை இருக்கலாம், எட்டு ராசி தீமையை தான் அனுபவிக்கலாம். அப்போ ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதந்தோறும் நடக்குதா, ஏதாவது கிரக பயிற்சிகள் ஆகியிருக்கா, அதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுதா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் ரீதியாக நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் அப்படி பன்னெண்டு ராசியும் நம்ம பார்த்துருக்கோம். இதில் சொன்னது அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன்கள் சொல்லுவாங்க. கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி. நான் சொல்லியிருக்க விளக்கமாக இது பொதுவாக பொத்தம் பொதுவாக எல்லா ராசிக்கும். இது போக இதில் தீமையை சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அதனால் இதில் இது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் காம்பவுண்டு மாதிரி. நாம் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கிரகங்கள், இந்த பொதுவான பயிற்சிகள், குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இந்த எந்த கிரகம் பயிற்சியாக இருக்கட்டும், இந்த மாத ராசி பலன் தப்பாகவே இருக்கட்டும், அதில் ஒரு தடவை விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம்னால் இதுக்கெல்லாம் நம்ம எப்போவுமே பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வரும். ராசி, நட்சத்திரம், தசா புத்தி, லக்னம், பன்னெண்டு கிரகங்கள் எங்கே, அதுதான் நமக்கு பேசும். இந்த பத்தாம் பொதுவாக இருக்கிறதுல வந்து பத்தோட பதினொன்றும் பேசாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும். என்னுடைய அலைபேசி எண்ணான nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு தாராளமாக உங்கள் சாதக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக பார்த்து அது என்ன இருக்குது, என்ன பலாபலன்கள்னு தெரிஞ்சுட்டு நல்லபடியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.